ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மிகவும் முக்கியமான அற்புதமான பதிவுங்க. நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு. நம்ம இல்லத்தில் என்றென்றும் செல்வம் நிரந்தரமாக தங்கி இருக்கணும். அன்னை மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்தால்தான் செல்வம் நிரந்தரமாக தங்கி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம் இல்லத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருந்தாலே வறுமை நீங்கி செல்வச் செழிப்போடு ஐஸ்வர்யத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அன்னை மகாலட்சுமி நம்ம இல்லத்தில் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல வீட்டில் தேவையில்லாமல் சண்டை போடக்கூடாது. தேவையில்லாத வீண் விவாதங்கள் பேசக்கூடாது. ஒருத்தர் கோபம் வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தாலும் மற்றவர் அமைதி காத்து போகணும். எந்த இடத்துல அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்களோ அந்த இடத்துல அன்னை மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து இருப்பார். அதாவது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது. உனக்காக நான் விட்டு கொடுக்குறேன், எனக்காக நீ விட்டு கொடுத்து போ அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போய் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தாலே அந்த இல்லத்தில் அன்னை மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக இருக்குங்க. குழந்தைகள் குறும்பு செய்கிறாங்க, சின்ன சின்ன தவறுகள் செய்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த குழந்தைகளை நம்ம தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லி திட்டக்கூடாது. குழந்தைகளை நம்ம பேசுகிறப்ப தேவையில்லாத வார்த்தைகள் சொல்லி பேசினா அது ஒரு தடவை இல்லை, இரண்டு தடவை இல்லை, மூன்றாம் முறை சொல்கிறப்ப அது பளிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைகளையாகட்டும் பெரியவர்களையாகட்டும் யாரை பற்றி நம்ம பேசுகிறப்பவும் அவங்கள தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம சொல்லவே கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கணும். குழந்தைகளை எப்போவுமே நம்ம திட்டுறது இந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி ஆயிரும்னு ஒரு பண்பாக பணிவாக தான் சொல்லணும். தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லக்கூடாது. ஒரு குடும்பத்தோட மகாலட்சுமி யார் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தான். பெண்கள் எப்போவுமே கண்ணீர் விட்டு அழுகக்கூடாதுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட்டோம் அப்படின்னா அந்த குடும்பம் கஷ்டப்படும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. முடிந்தவரை பெண்கள் கண்ணீர் விட்டு அழுகாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்கணும். பெண்களும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு அழுகக்கூடாது. மங்களகரமான மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட இல்லத்து பெண்கள் இல்லை என்ற வார்த்தையவே உபயோகிக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு பொருளையுமே சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு வாங்கக்கூடாது. அந்த பொருள் கொஞ்சமாக இருக்கிறப்பவே நம்ம வாங்கி வச்சுக்கணும். இல்லை என்ற வார்த்தையை அடிக்கடி பெண்கள் உபயோகிக்கவே கூடாதுங்க. பெண்ணானவள் குடும்பத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளை மற்றவர்கள்கிட்ட போய் சொல்லக்கூடாது. அதாவது நம்ம வீட்டில் ஒரு சிறு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை பொது இடத்துல போய் பேசக்கூடாது. பெண்ணானவள் கணவனுடைய வருமானம் பத்தலை, கணவனுக்கு அது இல்லை இது இல்லை, எனக்கு வீட்டில் அது வாங்க முடியல இது வாங்க முடியலன்னு புலம்பக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வெளியில் போய் நம்ம பேசவே கூடாதுங்க.
மனம் விட்டு பேசினா துக்கம் குறையும் அப்படின்னு சொல்லுவீங்க. மனம் விட்டு பேசினா துக்கம் குறையும் தான். அது யாருக்கிட்ட பேசுகிறோம், யாருக்கிட்ட நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசித்து தான் சொல்லணும். எல்லாரிடத்திலும் எல்லா விஷயங்களையும் எல்லா நியாயங்களையும் போய் பேச போகிறப்ப அது நம் இல்லத்துக்கே திரும்பி அந்த நியாயம் வந்து தேவையில்லாத பிரச்சனையில் கொண்டு போய் விடும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை பொது இடத்துல வெளி இடத்துல பேசக்கூடாது. பெண்ணுக்கு பெண் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொது இடத்துல, அதாவது ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல போய் இருந்துட்டு பெண்கள் பெண்களை பற்றியே அவதூறு பேசக்கூடாது. இந்த மாதிரி பேசினா அந்த பெண்ணிடத்தில் இருக்கிற மகாலட்சுமி தன்மை குறையும், தெய்வீக தன்மை குறையும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. மற்றவர்களை புறம் பேசுகிறது அப்படிங்கிறது தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. தினம்தோறும் ஒரு 3 முறையாவது அன்னை மகாலட்சுமியின் மந்திரத்தை சொல்கிறது நல்லது. காலை எழுந்தவுடனே கணவரோட முகத்தை பார்க்கறது ரொம்பவுமே நல்லது. அல்லது மகாலட்சுமி திருவுருவம் இருந்தால் அந்த திருவுருவத்தை பார்க்கலாம், அல்லது நமது உள்ளங்கையை பார்க்கலாம். இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் த்ரீம் மகாலட்சுமி நமக என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லி அன்றைய நாளை தொடங்குகிறோம் அப்படின்னா அந்த நாள் வெற்றிகரமான நாளாக இருக்குங்க. எப்போவுமே மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும். காலை எழுந்த உடனே வீட்டோட நிலைவாசலை திறக்கிறப்ப அன்னை மகாலட்சுமியை வரவேற்று தான் திறக்கணும். அதாவது நிலைவாசலை திறக்கிறப்ப காலை எழுந்த உடனே நேராக போய் நிலைவாசலை திறக்கக்கூடாது. தலையெல்லாம் ஒதுக்கம் பண்ணி முகம் கழுவி முகத்தில் பொட்டுன்னு வச்சுட்டு தான் பொறுமையாக நிதானமாக கதவை திறக்கணும். படபடன்னு வேகமாக போய் அவதியாக கதவை திறக்கவே கூடாதுங்க. நிலைவாசல் அப்படிங்கிறது ஒரு வீட்டோட பாதுகாப்பு. நிலைவாசல் அப்படிங்கிறது ஒரு வீட்டுடைய மகாலட்சுமி அம்சம் கொண்டது. ஒரு வீட்டுக்கு அரணாக இருப்பது எது அப்படின்னா நிலைவாசல் தான். அந்த நிலைவாசலை நம்ம எப்போவுமே சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமத்தோடு கோலமிட்டு மங்களகரமாக வச்சுக்கணுங்க. நிலைவாசலை சுத்தப்படுத்தி எந்த இல்லம் நல்லா அழகாக வச்சுருக்காங்களோ அந்த இல்லத்தின் மகாலட்சுமியின் வருகை நல்ல முறையில் இருக்கும். வாரத்திற்கு ஒரு முறையாவது கதவு, அதாவது நம்ம வீட்டோட நிலைவாசல் கதவை நல்லா சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் பண்ணணும். நிலைவாசலை எப்போவுமே அலங்காரமாக வச்சுக்கணும். முடிந்த வரைக்கும் அதில் வெற்றி வேர், நல்ல வாசம் நிறைந்த மலர்கள் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறதே அப்படிங்கிறது இன்னமுமே சிறப்புங்க. காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இரு வேளையும் நம்மளால் விளக்கேற்ற முடியல அப்படின்னா ஒரு வேளையாவது விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். ஒரு வேளையும் என்னால் ஏற்ற முடியாது, நேரம் இல்லை, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னால் அன்னாடும் தொடச்சி சுத்தப்படுத்தி கோலம் போட்டு விளக்கேற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த நாட்கள்லையாவது மறக்காமல் ஒரு நேரமாவது விளக்கேற்றி அன்னை மகாலட்சுமி தாயாரை மனமுருக வழிபாடு செய்யணுங்க. இந்த சிறு சிறு விஷயங்களை நீங்கள் பின்பற்றினாலே போதும், செல்வச் செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் நல்ல முறையில் நம்ம வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.